ஜனாதிபதியினுடைய உரையை பார்க்கிற போது இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பலவீனமாக நான் சொல்கிற ஒரு விடயம் என்னவென்றால், இந்த எதிர்க்கட்சி முறைமை, இந்த எதிர்க்கட்சிகள் அணுகுகின்ற விடயங்களிலே ஒரு பாரிய பின்னடைவை நான் பார்க்கிறேன். நான் எதிர்க்கட்சி என்று சொல்வது எஸ்ஜேபி எதிர்க்கட்சியாக இருக்கிறது, எஸ்ஜேபியை சொல்கிறேன் என்ற அர்த்தம் அல்ல. யார் அரசாங்கமாக இருந்தாலும் ஒரு நாட்டிலே எதிர்க்கட்சிகளினுடைய வகிபாகம் மிக முக்கியமாக தேவை. என்னிடம் இருக்கின்ற பெரும் குற்றச்சாட்டு என்றால், இந்த எதிர்க்கட்சியாக இருப்பவர்கள் எல்லோரும் அதிகாரத்தில் குறிவைத்து இயங்குகிறார்களே அல்லாமல் நாட்டின் மீது பற்று கொண்டவர்களாக இல்லை. இப்போது அரசாங்கமாக இருப்பவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கிற போதும் இதே நிலைப்பாடு தான். நன்றாக தெரியும், தமிழ் மக்களினுடைய இந்த அரசியல் பரவலாக்கம், அதிகார பக பகிர்வு தொடர்பான விஷயங்களிலே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா அவர்கள் கொண்டு வந்த யூனியன் ஆஃப் ரீஜன், பிராந்தியங்களின் ஒன்றிணைவு என்கின்ற அந்த யாப்பு இருக்கிறது. அது மிகப்பெரியதொரு வரம். இப்பொழுது இந்த கடந்த ஆட்சியில் வரையப்பட்ட வரைவை விடவும் மிக விரிவான அதிகாரங்களை கொண்டதான ஒரு ஒரு யாப்பு அது. அந்த அந்த நேரத்திலே எதிர்த்தரப்பில் இருந்ததற்காக தமிழர் விடுதலை கூட்டணி கூட அதனை எதிர்த்திருந்தது. அதே போன்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூட அதனை பாராளுமன்றத்திலே கிழித்து அவர்கள் எதிர்த்திருந்தார்கள். அதுபோல பிறகு அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற போது அவர்கள் ஒரு தீர்வை கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது அரசாங்கமாக இருப்பவர்கள் அதனை எதிர்க்கிறார்கள். இதை தொடர்ச்சியாக பார்க்கிறோம். இன்று நமது நாடு, இந்த நாட்டிலே டூரிசம் இல்லை, ஏற்றுமதி ஆடை ஏற்றுமதி வருமானம் இல்லை, நான்கு தசம் ஐந்து பில்லியன் வரும் வருடாந்த ஏற்றுமதி அந்த டூரிசம் மூலமான வருமானம் இல்லை, ஆடை ஏற்றுமதி மூலமான ஐந்து பில்லியன் டாலர்ஸ் வருமானம் நமக்கு இல்லை. அதே போன்று வெளிநாட்டிற்கு சென்ற பல பேர் அந்நிய செலாவணிகள் எல்லாம் இல்லாமல் போய் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் நாடு திரும்பியிருந்தார்கள். பலர் சம்பளமின்றி இருந்தார்கள். இப்படியான நிலைகளுக்குள் நாங்கள் அதிகமான பணத்தை இந்த வேக்சினேஷனுக்காகவும் ஹெல்த்துக்காகவும் செலவழிக்க வேண்டிய சூழல் இருந்தது. எனவே இந்த இடர்பாடுகள் எல்லாம் பொதுவாக எமக்கு இருந்த ஒரு பிரச்சனை. நீங்கள் இப்போ மலேசியாவை எடுத்து பார்த்தால், மலேசியாவிலே டூரிசம் என்பது ஒரு அவைகளுடைய ஜிடிபியில் பெரும் பங்காற்றுகிற ஒரு விடயம் அல்ல. மலேசியாவிலே ஒரு உற்பத்தி சார் பொருளாதாரம் இருக்குது, மேனுஃபேக்சரிங் நிறைய இருக்குது, டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. எமது நாட்டிலே இந்த டெக்னாலஜி ஊடாக மேனுஃபேக்சரிங் ஊடாக பெருமளவு வருமானம் நமது நாட்டிலே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஏனைய நாடுகளை விட நாம் பாதிக்கப்படுவதும் டொலர் தட்டுப்பாடு ஏற்படுவது என்பதும் நியாயமான ஒரு விஷயம் என்கின்ற பார்வை நமக்கிட்ட இங்கு இல்லை. ஆனால் அதனை தாண்டி நாம் இப்பொழுது வளர்ந்திருக்கும். இப்பொழுது பார்த்தால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கடனை செலுத்த மாட்டார்கள் என்று சொன்னார்கள் எதிர்த்தரப்பு. இரண்டாயிரத்தி இருபதில் இது நடக்காது, கடனை செலுத்த மாட்டார்கள் என்றால் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஜனவரி பதினெட்டு இன்று பத்தொன்பதாம் தேதி நேற்றைய தினம் நாடு வங்குரோத்தாகி நாங்கள் பிச்சை எடுக்கிற நிலை வரும் என்று எதிர்த்தரப்புகள் கடந்த டிசம்பர் மாதத்தில் பெருமளவு வாய்ச்சவடால்கள் விட்டார்கள். எனக்கு நான் ஞாபகம் இருக்கிற நிதியமைச்சர் அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து அது ஒன்றும் நடக்காது, நான் உத்தரவாதம் என்றார். நீங்கள் மீண்டும் திரும்பி பாருங்கள், டிசம்பர் மாதம் பெட்ரோல் முடிய போகிறது என்று கியூவிலே நின்றார்கள் எத்தனையோ முறை. ஆனால் பெட்ரோல் தீர்ந்து தீர்ந்து விடாது என்று அரசாங்கம் உறுதியளித்தது. அதே போன்றுதான் இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் பல பல வித ஊகங்கள் சொல்லப்பட்டன. இந்த டாலர் இந்த நேற்றைய தினம் ஐநூறு மில்லியன் டாலர்ஸ் நாங்கள் கட்ட வேண்டியிருந்தது, இது கட்டப்பட மாட்டாது என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் அதனை கட்டுவோம் என்று சொன்னார்கள். நான் நினைக்கின்றேன் எங்களுடைய மத்திய வங்கியினுடைய ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் ஒரு தனி தனியார் தொலைக்காட்சிக்கு வந்த நேரம் சொன்னார், காசு வரும், பணம் வரும். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியனாக இருந்த பில்லியன் டாலராக இருந்த இருப்பு அது அது அதிகரிக்கும் என்று சொன்னார். எவ்வாறு அதிகரிப்பது? ஐஎம்எஃப்இடம் நீங்கள் போகவில்லை என்றெல்லாம் கேட்டார்கள். ஐஎம்எஃப்இடம் நாங்கள் போகாவிட்டாலும் இந்த பண இருப்பு என்பது அது அதிகரிக்கும். அது ஏன் எப்படி அதிகரிக்கும் என்றால் அது ரேடியோ சைலண்ட், நான் சொல்ல மாட்டேன், இப்படியான ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். இப்போது பார்த்தால் அது த்ரீ பாயிண்ட் ஒன் பில்லியனாக அதிகரித்தது. இன்று பார்த்தால் இன்று சீனா பணம் வழங்க தயாராக இருக்கிறது. அதே போன்று இந்தியா நேற்றைய தினம் ஐநூறு மில்லியன் டாலர்ஸ்களை வழங்கியிருக்கிறது. எனவே ஐஎம்எஃப்இடம் போகாட்டி இதுக்கு வேறொரு தீர்வே இல்லை என்று அரசியல் பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் சொல்லியிருந்த சூழலிலே இப்பொழுது அதனை கடந்திருக்கின்றோம். நீங்கள் கடந்த வருட டிசம்பரிலே நீங்கள் அதே போன்று நாம் பணம் செலுத்த வேண்டிய ஒவ்வொரு தருணத்திலும் எதிர்த்தரப்புகள் சொன்ன வார்த்தைகளை நீங்கள் பேப்பரை புரட்டி பார்த்தால் விளங்கும். அவர்கள் செய்ய மாட்டார்கள், நீ வங்குரோத்தாகிவிடும் என்று பலமுறை ஊகித்திருக்கிறார்கள். அதனை கடந்து இப்பொழுது ஏதோ அரசு ஒரு உயர் நம்பிக்கையோடு போய்கொண்டிருக்கு. இன்று நாங்கள் கடந்த வாரம் முப்பத்தி எட்டாயிரம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் வந்தது. நான் அப்படித்தான் பார்க்கிறேன். எப்படியோ நாடு டெவலப் ஆகி காசு வந்துடட்டும் என்று பார்க்கிறோம் அல்லாமல் இந்த நிலையை பயன்படுத்தி அரசை புரட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை. எனவே ஒரு நம்பிக்கை வருகிறது. அந்த நம்பிக்கையை எல்லோருமாக சேர்ந்து கட்டி எழுப்பும். ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளிலும் இந்த அரசியல் லாபங்களுக்காக அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு பார்வை இந்த நாட்டில் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய அபத்தம். ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினராக நான் இதனை ஆகர்ஷிக்கவில்லை, இதனை நேசிக்கவில்லை. எனவே ஜனாதிபதியினுடைய உரை உரையிலே பல விடயங்கள் சொல்லியிருந்தார். இப்பொழுது பார்த்தீர்களா இருந்தால் இந்த டின் மீன் உற்பத்தி இந்த வருடத்தோடு இந்த வருட இறுதிக்குள் வெளிநாட்டிலிருந்து டின் ஃபிஷ்ஷை இறக்குமதி செய்வதென்ற நிலைமை இந்த நாட்டில் மாறுவதற்கான சாத்தியங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். எப்போதும் நாங்கள் நக்கலாக நையாண்டியாக ஒவ்வொரு ஆட்சியிலும் சொல்வோம், நாங்கள் ஒரு தீவாக இருக்கிறோம், ஆனால் மீன் டின்னை இறக்குமதி செய்கிறோம் என்று சொல்வோம். சொல்வதைத்தான் எல்லோரும் செஞ்சார்கள், யாராவது அதற்கான முயற்சியை செய்யவில்லை. ஆனால் இந்த ஆட்சியிலே நான் புதிதாக சில தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்பட்டு தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டு இப்பொழுது புதிய பிராண்டுகள் இப்பொழுது வந்திருக்கிறது. நான் மெதுவாக நடக்கின்ற பொருளாதார முன்னேற்றம் பற்றி நான் இந்த இடத்தில் பேசுகிறேன் இப்போது. எனவே நான் அதிலே டவுனில் சில கடைகளிடம் விசாரித்தேன். இரண்டு பிராண்ட் நன்றாக இருக்கிறது, மற்ற இரண்டிலே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கிறது என்றார்கள். அது புதிய முயற்சியாக இருந்தாலும் அது நாளடைவில் மாற்றம் பெறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எங்களுக்கு வியாபாரிகளுக்கு ஒரு பெரிய ஒரு லாபம் இல்லை, சீனாவிலிருந்து இறக்குமதி செய்வதிலே லாபம் கூட என்பதாக சொன்னார்கள். ஆனால் இன்னும் உற்பத்தி அதிகரிக்கிற போது அந்த நிலை மாறும். வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி முற்றாக தடைப்படுகிற போது அது ஒரு தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மஞ்சளை பற்றி நாம் அதிகமாக விமர்சித்தோம். மஞ்சள் அதிக விலைக்கு கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலை என்று விமர்சித்தோம். இன்று சந்தையிலே மஞ்சள் விலை குறைந்திருக்கிறது. இன்னும் மஞ்சள் இறக்குமதிக்கான தடை இருந்து கொண்டிருக்கிற நிலையில் உற்பத்தியிலே நாங்கள் ஒரு தன்னிறைவை நோக்கி நடந்திருக்கிறோம். எனவே உற்பத்தி பொருளாதாரம் என்பதுதான் ஒரு நாட்டை நிறைவான நிலைக்கு கொண்டு செல்லும். இதில் மாற்றமில்லை. எழுபதாம் ஆண்டு ஜீரணிக்க முடியாது என்று ஆட்சியை புரட்டினோம். புரட்டி விட்டு இன்றைக்கு என்ன பேசிட்டு இருக்கிறோம்டா, எழுபதாம் ஆண்டு சினிமா கொண்டு வந்தாவே அந்த இது இருந்திருக்கணும் மூடு பொருளாதாரம். அப்போதான் இந்த நாடு டெவலப். நம்ம கதைக்கிறது தான். இந்தியாவிலும் மூடு பொருளாதாரம் இருந்த இலங்கையிலேருந்து ராணி சோப்பை நாங்கள் விற்கிறதுக்காக அங்கிருந்து தவம் கிடந்தார்கள் வாங்கி பாவிப்பதற்காக.